Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா Mutton Biriyani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அளவுகள்லாம் நான் ஒவ்வொன்றா அப்புறமா சொல்கிறேன் போடும்போது. இப்போ பொருள்கள் மட்டும் தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். மட்டன், கொத்தமல்லி, புதினா, தக்காளி, வெங்காயம், எலும்புச்சம்பழம், தயிர், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு. இது மட்டனுக்கு இஞ்சி பூண்டு சம அளவில் எடுத்துக்கோங்க, ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டியில் இருக்கணும். நெய், எண் கடலெண்ணெய், உப்பு, மிளகாத்தூள், ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான், வேணுன்னா சேர்த்திக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். பட்டையும் மிளகும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அவ்வளோதாங்க தாளிக்கிறதுக்கு. இப்போ தேவையான பொருட்களெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல குக்கரில் இந்த மட்டனை வேக போட்டுடலாங்க. நான் ஏற்கனவே ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு இதை வந்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வே நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ இதில் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம இதிலே மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் சேர்த்திருக்கேன். உப்பு கொஞ்சம் சேர்த்திருக்கேன், மஞ்சத்தூள் சேர்த்திருக்கேன், வேறு எதுவுமே சேர்த்தலை. இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. எஸ், எதுக்காக இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துறோன்னா கொஞ்சம் குயிக்காக மட்டன் வந்து சீக்கிரம் வெந்து வரும். ஒரு ரெண்டு விசில்ல சீக்கிரம் வெந்துடும். மட்டனை வேக வச்சு எடுத்து செய்யும்போது ஈஸியாக பிரியாணி செஞ்சிடலாம். ரெண்டு விசில் வரட்டுங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். அடுப்பை ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் மாற்றி வச்சுட்டு இந்த பக்கம் அடுப்பில் நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். வேணா வெங்காயம்லாம் வதங்கணும். அதுக்காக பிரியாணி செய்கிறதுக்கு உண்டான சட்டி எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் கடல் எண்ணெய் எடுத்து சேர்த்திக்கோங்க. இது நான் ஒரு கிலோ அளவுக்கு சொல்கிறேன். நெய் வந்து ஒரு எழுபத்தஞ்சி கிராம் நெய் எடுத்திருக்கேன். நான் வந்து மட்டன் பிரியாணிக்கு கொஞ்சம் நெய் சேர்த்திக்கிட்டேன். உங்களுக்கு கம்மியாக வேணால் நீங்கள் கம்மியாக கூட சேர்த்திட்டு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நெய் சூடு இருந்ததும் கிராம்பு ஒரு அஞ்சு கிராம்பு, பட்டை ஒரு நாலு பட்டை, ஏலக்காய் ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு பெரிய வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம், மீடியம் சைஸில் நாலு வெங்காயம் எடுத்து நான் இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், ஸ்லைஸ் ஸ்லைஸாக. அதை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கினிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் குயிக்காக வதங்கி வரும். அதுக்காக நான் உப்பு சேர்த்திக்கிறேங்க. ஏற்கனவே நம்ம மட்டனில் உப்பு சேர்த்து ஊற வச்சுருக்கோம், அதனால் பார்த்துட்டு நீங்கள் சேர்த்திக்கணும். நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிட்டேன். உப்பு சேர்த்து வதக்கணுன்னே பாருங்கள், குயிக்காக இந்த மாதிரி சவக்காக வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாங்க. பூண்டு எவ்வளோ எடுத்திருக்கேன்னா நான் ஒரு கிலோவுக்கு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன்.
இது மட்டனுன்றதுனால பூண்டும் பேஸ்ட்டும் இஞ்சி பேஸ்ட்டும் சம அளவில் எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு நான் இஞ்சி பேஸ்ட் சேர்த்திருக்கேன். பூண்டு சேர்த்து ஒரு பத்து செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்ட பிறகு இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு நான் தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ஒரு நாலு தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி எடுத்துருந்த தக்காளி நல்லா வதக்கின பிறகு மசாலா சேர்த்திக்கலாம். காரத்துக்கு மிளகாத்தூள் ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். நான் ஏற்கனவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்திருந்தேன். பார்த்துட்டு நீங்கள் சேர்த்திக்கோங்க, காரத்துக்கு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க, அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு. அது ஒரு பத்து இருபது செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்ட பிறகு இப்போ வந்து இது பட்டையும் மிளகும் நான் பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. பிரியாணி வேறு எந்த மசாலாவும் நான் சேர்த்தலை, இதுதான் வீட்டில் இருக்கிற மசாலாவே நான் சேர்த்தி தான் செய்கிறேன். பட்டையும் மிளகும், பட்டை வந்து ஒரு இருபது கிராம்னா மிளகு வந்து இருபது கிராம் சம அளவில் எடுத்து நல்லா பொ பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தயிர் வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் தயிர் நான் சேர்த்திக்கிட்டேன். தயிரும் சேர்த்து நல்லா கலந்து வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போ கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. நிறைய தேவையில்ல. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. அந்த மசாலா பாருங்கள் ஒன்று போல் நல்லா கலந்து வந்த பிறகு இப்போ நம்ம மட்டன் வேக வச்சு வச்சுருக்கோம் பாருங்கள், எடுத்து பாருங்கள், மட்டன் நல்லா வெந்திருக்கும். இப்போ இது வந்து அந்த மசாலாவோட நல்லா பைண்ட் ஆகணும். அதுக்காக இந்த கறி வந்து தண்ணி அளவை பார்த்துக்கோங்க. எனக்கு அளவு தெரியுன்றதுனால நான் அப்படியே சேர்த்திக்கிட்டேன். நீங்கள் தண்ணி அளவு வேணும்னா நீங்கள் மட்டனை மட்டும் சேர்த்துட்டு தண்ணி அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் மூணு படி அரிசி போட்டிருக்கேங்க. இந்த மூணு படிக்கு உண்டான ஆறு படி தண்ணி எடுத்துக்கணும். அதை நல்லா கழுவி வச்சுட்டேன். அரிசியை ஒரு பக்கம் நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். இந்த பக்கம் அந்த தண்ணி சேர்த்துன மசாலாவோடு நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ நான் வந்து ஏற்கனவே ஒரு டம் அதில் வந்து ஒரு படி எனக்கு அளவில் தண்ணி இருக்கும், அதனால் பார்த்துட்டு சேர்த்திக்கலாங்க. அதனால் எனக்கு இப்போ வந்து நான் இதில் மூணு படி அரிசி எடுத்தனால ஆறு படி தண்ணி சேர்த்தணும். நான் வந்து ரெண்டு படி தண்ணி சேர்த்துட்டேன். இன்னும் வந்து நாலு படி சேர்த்துனா போதும். ஒன்றுக்கு ரெண்டு ஈக்குவலாக சேர்த்துனா போதுங்க. நான் எப்போவுமே சரிக்கு சமமாக அளவில் தான் சேர்த்துவேன். ஏன்னா அரிசி வந்து மொதவே ஊற வைக்கிறதில்ல, தாளிக்கும் போது தான் நான் ஊற வைக்கிறேன். அதுக்காக இப்போ பாருங்கள், நான் கரெக்டாக தண்ணி அளவு சேர்த்திருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு பச்சை மிளகா சேர்த்திக்கோங்க. ஒரு அஞ்சு பச்சை மிளகா அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. தண்ணி கொதி வரட்டும் பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா தண்ணி கொதி வந்துட்டுருக்குது. பச்சை மிளகா நான் மொதவே சேர்த்து வதக்கலை, இப்போ தான் வதக்கி சேர்த்திருக்கேன். இப்போ உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே மசாலா வந்து காரம் போட்டிருக்கனால பத்தலைன்னா செக் பண்ணிக்கிட்டு போட்டுக்கோங்க. நான் வந்து பத்தலைன்றதுனால மறுபடியும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் உப் மிளகாத்தூள் சேர்த்திக்கிட்டேன். இப்போ எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு வச்சுருந்தேன் எலுமிச்சம்பழம் நான் சேர்த்திக்கிட்டேங்க. சின்ன சின்ன எலுமிச்சம்பழன்றதுனால நான் ரெண்டு எடுத்திருந்தேன். பெருசாக இருந்தால் ஒன்றே போதுமான அளவாக இருக்கும். எலுமிச்சம்பழம் சேர்த்துட்டு நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு கொதி வரட்டும். இப்போ அதுக்குள்ளே நான் அரிசி வந்து தண்ணி ஊற வச்சுருந்த அரிசியை நல்லா தண்ணி வடிச்சிட்டு சுத்தமாக எடுத்துக்கிட்டேன். அதனால் அப்படியே நான் வந்து சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு உங்களுக்கு ஆப்ஷனல் தான், இந்த கலரு வந்து ஃபுட் கலர் வந்து சேர்த்திக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நான் வந்து லைட்டாக அந்த வீடியோ பர்பஸுக்காக நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்திக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும், பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வற்றி வந்திருக்கு. அடி பிடிக்காத மாதிரி இடையில இடையில ஒரு ரெண்டு தடவை கிளறி விட்டுக்கோங்க. எனக்கு அடியெல்லாம் பிடிக்கல. இப்போ இதை தம் விட போகிறோம். இதை என்ன பண்ணணும்னா பக்கத்து அடுப்பில் மாற்றி வச்சுட்டு இந்த அடுப்பில் வந்து நான் தோசைக்கல் யூஸ் பண்ணாத இரும்பு தோசைக்கல் நான் எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே தம் விடுறதுக்கு இந்த மாதிரி கல் தான் நான் வைப்பேங்க. இது நல்லா சூடு ஏற்றிட்டு அந்த அடுப்புலேருந்து இந்த தோசைக்கல் மேலே மாற்றி வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ நான் வந்து நல்லா காட்டன் துணி, நல்லா இந்த பிரியாணிக்கோசரமே நல்லா ஒரு காட்டன் துணி நான் தைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த துணியை வந்து நல்லா தண்ணியில் நனைச்சி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா டேரெக்டாக அப்படியே துணியை ட்ரையாக போட்டிங்கன்னா தண்ணி அப்சர்வ் பண்ணாது. ஈர துணியை போட்டால் தான் தண்ணி வந்து வேர்வை தண்ணி அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்காக தான். கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழையும் கொஞ்சமாக புதினா தழையும் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். சும்மா கொஞ்சமாக இருந்தால் போதும். லாஸ்ட்டாக அந்த ஃப்ளேவருக்காக சேர்த்துட்டு நம்ம என் கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருந்தோம் கொஞ்சமாக நெய், அதாவது எல்லா நெய்யும் நான் சேர்த்தலை. எழுபத்தஞ்சி கிராம் நெய் எடுத்திருந்தேன்னா அதில் ஒரு ஐம்பது கிராம் நெய் சேர்த்துட்டு ஒரு இருபத்தஞ்சி கிராம் மட்டும் தனியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுட்டு அதை கடைசியாக மேலாக்கா ரெண்டு டேபிள் ஸ்பூனையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி காட்டன் துணி நல்லா ஃபுல்லாக டைட்டாக இருக்கிற மாதிரி அந்த துணியெல்லாம் கீழே இல்லாத மாதிரி, இது பெரிய பாத்திரத்துக்காக நான் செஞ்சு வச்சது. இந்த சின்ன பாத்திரத்தை கூட நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு அந்த காற்று வெளியே போகாத மாதிரி, அனல் வெளியே போகாத மாதிரி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிடலாங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் போல் விட்டுருங்க, தம் ஆகட்டும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாங்க. வாங்க, ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் தம் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹா, சூப்பராக அருமையாக சாப்பாடு பார்க்கவே அப்படியே சும்மா கம்ம கம்மன்னு வாசம் அப்படியே சூப்பராக மூக்கை தொலைக்குது. அப்படியே ஒரு பருக்கை எடுத்து சும்மா நசுக்கி பாருங்கள், சூப்பராக தம் ஆயிடுச்சு. சாதமும் நல்லா வெந்து வந்திருக்கு. இதை ஒரு தடவை பெரட்டி விட்டுட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு சர்வ் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, சுட சுட நம்மளுடைய Mutton Biriyani ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.